ஊவா மாகாணத்தின் முதலமைச்சர் பதவியை தமக்கு பெற்றுத் தருமாறு எதிர்க்கட்சித் தலைவர் ஹரின் பெர்னாண்டோ ஆளுநரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஆளும் தரப்பின் 5 உறுப்பினர்களின் ஒத்துழைப்புடன் சத்திய கடதாசி மூலம் இந்த அறிவிப்பை அவர் விடுத்துள்ளார்.
மாகாணத்திற்கு அதிக குளிருடன் கூடிய வானிலை நிலவுவதாக தெரிவித்து மாகாண சபைக்கு வழங்கப்பட்டிருந்த விடுமுறை முடிவடைந்ததை அடுத்து இன்று காலை 10 மணிக்கு சபை கூடியது. ஆளும் தரப்பில் உள்ள 20 உறுப்பினர்களுள் 11 பேர் மாத்திரமே சபைக்கு வந்திருந்தனர். ஊவா மாகாண சபை 34 உறுப்பினர்களை கொண்டுள்ள நிலையில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்புக்கு காணப்பட்ட 19 ஆசனங்கள் திஸ்ஸ குட்டியாராச்சி இணைந்து கொண்டதை அடுத்து 20ஆக அதிகரித்தது. மக்கள் விடுதலை முன்னணியின் 2 உறுப்பினர்கள் இந்த சபையில் இருக்கின்றனர். இன்றைய மாகாண சபை அமர்வுகளில் கலந்து கொள்ளாத எதிர்க்கட்சித் தலைவர் ஹரின் பெர்னாண்டோ ஆளும் தரப்பை சேர்ந்த 5 உறுப்பினர்களின் சத்திய கடதாசிகளுடன் ஊவா மாகாண ஆளுநர் நந்தா மெத்திவை சந்தித்தார். இந்த 5 பேருள் வடிவேல் சுரேஷ் மற்றும் இதற்கு முன்னர் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்புடன் இணைந்து கொண்ட திஸ்ஸ குட்டியாராச்சி ஆகிய இருவரும் வருகை தந்திருந்தனர். மாகாண சபையின் அதிகாரத்தை தமக்கு பெற்றுத் தருமாறு ஹரின் பெர்னாண்டோ இதன்போது ஆளுநரிடம் வேண்டுகோள் விடுத்தார்.
මන්ත්‍රීවරු 34න් 17 දෙනෙකුගේ සහයෝගය එක්සත් ජාතික පක්ෂයට ලැබිලා තියෙනවා. ඒ වගේම අපේ කණ්ඩායම
34 உறுப்பினர்களுள் 17 பேரின் ஆதரவு ஐக்கிய தேசிய கட்சிக்கு கிடைத்துள்ளது. ஆளும் தரப்பின் உறுப்பினர்கள் தொகை 15ஆக குறைவடைந்துள்ளது. தற்போது பெரும்பான்மை எமக்கு உள்ளது. எனவே மாகாண சபை நிர்வாகத்தை முன்னெடுப்பதற்கு எமக்கு சந்தர்ப்பத்தை வழங்குமாறு ஆளுநரிடம் கோரியுள்ளோம்.
අපි අපේ ආණ්ඩුකාරතුමාට මේක බාර දීලා තියෙනවා. මේ සම්බන්ධයෙන් නෛතික ලෙස සලකලා බලලා මේ කරුණු කාරණා අනුව පළාත් සභාව ඉදිරි පියවර ඉදිරියට කරගෙන යන්නට අපිට මේ අවස්ථාව දෙන්න කියලා ඉල්ලීමක් තියෙනවා.
ඒ තත්ත්වය එහෙමනම් මට ඒක පිළිගන්න වෙනවා. මගේ පළමු යුතුකම දැන්
இந்த நிலைமையை ஏற்றுக்கொள்ள வேண்டி ஏற்படுகின்றது. தற்போதைய நிலைமையை முதலமைச்சருக்கு அறிவித்து இவர்களுள் பெரும்பான்மை அவரால் பெற முடியாவிட்டால் இவர்கள் வழங்கிய சத்திய கடதாசியை ஏற்று நடவடிக்கை எடுக்க நேரிடும்.
ඒ දිවුරුම් පෙත්සම් බාර අරගෙන ඉදිරි කටයුතු කරන්නට සිද්ධ වෙයි.
இதேவேளை ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் அதிகாரத்தில் உள்ள பேருவளை நகர சபையின் மாதாந்த கூட்டத்தின் போது அமைதியின்மை ஏற்பட்டது. இன்றைய கூட்டத்துக்கு தலைவர் வருகை தராததோடு உபத்தலைவரின் தலைமையில் சபை கூடிய போதும் ஆளுந்தரப்பின் 3 உறுப்பினர்களே வருகை தந்திருந்தனர். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் 4 பேர் வந்திருந்ததோடு ஆளும் கூட்டமைப்புக்கு சபைக்குள் பெரும்பான்மை இல்லை என்பதை எதிர்க்கட்சி சுட்டிக்காட்டியதை அடுத்து அமைதியின்மை ஏற்பட்டது. போலீசார் வரவழைக்கப்பட்ட பின்னர் சபை கலைக்கப்பட்டது.
නගරාධිපතිතුමන් නිවාඩු අනුමත කරලා ඉල්ලලා තියෙනවා. ඒ හින්දා මේ මම හිතන්නේ අපේ ඒ ලියුම මම හිතන්නේ අපේ විපක්ෂයෙන් ඉරලා දැම්මා ඒ ලියුම බොරුවක් කියලා. මම හිතන්නේ මේ එතුමා මේ මම හිතන්නේ මේ සභාවේ අපි ඝනපුරණය තියෙනවා, අපේ සභාව පීඨවල යන්න. ඉතින් මම හිතන්නේ සභාව කරගන්න ඉඩ දුන්නේ නැහැ.
එක්සත් ජාතික පක්ෂයේ මන්ත්‍රීවරු තමයි මෙතන වැඩි.
எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அதிகமாக உள்ளனர். இவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்காது அவர்கள் முறையற்ற நிர்வாகத்தின் ஊடாக தொடர்ந்தும் திருட்டு நடவடிக்கைகளை முன்னெடுக்க முற்படுகின்றனர். இது தவறானது. நாட்டில் நாங்கள் நல்லாட்சியை நோக்கி பயணிக்கின்றோம்.
අපි මෛත්‍රී පාලනයකට යන්නේ.